அனைவருக்கும் வணக்கம். அதிமுகவின் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரும் சென்னையின் முன்னாள் மேயருமான திரு சைதை துரைசாமி அவர்களின் மகன் வெற்றி துரைசாமி அவர்கள் இமாச்சல் பிரதேசத்திற்கு சுற்றுலா சென்றிருந்த பொழுது கார் விபத்தில் மாயமாகி இருக்கிறார். இந்த செய்தி பரவ துவங்கியதும் ஒட்டுமொத்தமாக தமிழ்நாடு மட்டுமன்றி இந்தியா முழுவதுமே பேர் அதிர்ச்சிக்கு உள்ளாக்கியுள்ளது. இமாச்சல் பிரதேசத்துக்கு எத்தனையோ பேர் சுற்றுலா பயணம் செல்கிறாங்க. பர்டிகுலரா சட்லஜ் அப்படின்ற அந்த நதிக்கரையில இந்த அளவுக்கு ஒரு விபத்து நடந்திருக்கு அப்படின்றது இதுவரைக்கும் எந்தவித செய்திகளும் வரவில்லை. தன்னுடைய மகனை கண்டுபிடித்து தருபவர்களுக்கு 1 கோடி ரூபாய் சன்மானம் வழங்கப்படும் அப்படின்னு திரு சைதை துரைசாமி அவர்கள் ஒரு அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளார். வெற்றி துரைசாமி அப்படின்றவங்க ஒரு மிகச்சிறந்த கல்வியாளர் அப்படின்னே சொல்லலாம். இவர் ஒரு கல்வியாளர் அப்படின்றத விட நிறைய குழந்தைகளை கல்விக்கு ஆர்வம் செலுத்துவதில் இவர் ஒரு வல்லவர் அப்படின்னே சொல்லலாம். திரு சைதை துரைசாமி அவர்கள் மனிதநேயம் அப்படின்னு ஒரு அறக்கட்டளையை துவங்கி சிறப்பாக நடத்தி வருகிறார். அந்த அறக்கட்டளையின் தலைவராக இருக்கக்கூடிய திரு வெற்றி துரைசாமி அவர்கள் ஒரு நல்ல மனிதர் அப்படின்னு தான் சொல்லணும். ஒவ்வொரு வருஷமும் பார்த்தீங்கன்னா பல IPS, IAS அதிகாரிகளை இவங்களுடைய அறக்கட்டளை மூலமா தேர்ந்தெடுத்து இவங்க நல்லபடியா பயிற்சி எடுப்பாங்க. இவங்களுக்கு நம்ம இலவசமா பயிற்சி கொடுத்தோம்னா சிறந்த IAS, IPS ஆகக்கூடிய தகுதி உள்ளவர்கள் அப்படின்னு எப்படிப்பட்ட ஏழை மக்களா இருந்தாலும் அவர்கள்கிட்டேருந்து ஒரு தனித்திறமையை வெளிக்கொண்டு வரணும் அப்படின்னு நல்ல பிள்ளைகளை தேர்ந்தெடுத்து படிக்க வைப்பதில் திரு வெற்றி துரைசாமி அவர்கள் வல்லவர் அப்படின்னு தான் சொல்லணும். ஒன்று ரெண்டு கிடையாதுங்க, பல நூறு நூற்றுக்கணக்கான அரசு அதிகாரிகளை உருவாக்கி இருக்கிறார் அப்படின்னு தான் சொல்லணும். இந்த வெற்றி துரைசாமி அவர்கள் ஒரு டைரக்டர், ஒரே ஒரு திரைப்படம் தான் எடுத்திருக்காங்க. இப்போ இன்னொரு த்ரில்லர் படத்துக்காக இமாச்சல் பிரதேசத்துக்கு லொகேஷன் பார்க்கறதுக்காக வெற்றி துரைசாமி அவர்களும் அவருடைய அசிஸ்டன்ட்டும் இன்னும் இரு நபர்கள் சென்றிருந்தாங்க. இவர்கள் காரில் புறப்பட்டு செல்லும் பொழுது சிம்லாக்கு போயிட்டு இருக்கிற வழியில சட்லஜ் அப்படின்ற ஒரு ஆற்றுல இந்த ஆக்சிடென்ட் ஆனது நடந்திருக்கு. ஒரு வாடகை கார்ல தான் இவங்க பயணம் சென்றிருக்காங்க. டென்சிங் அப்படின்றவர் தான் இந்த காரை வந்து இயக்கியிருக்காரு. இவர் வந்து அந்த பகுதியை சார்ந்தவர்.
கார்ல யார் யார் இருந்திருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா, திருப்பூரை சேர்ந்த கோபிநாத் அவர்கள், இவர் வெற்றி துரைசாமி அவர்களுடைய அசிஸ்டன்ட் அப்படின்னு சொல்றாங்க. வெற்றி துரைசாமி இருந்திருக்காரு. டிரைவர் காரை ஓட்டியிருக்காரு. இன்னும் ஒரு நபர் இருந்ததா சொல்லப்படுது. காரை மெதுவாக தான் ஓட்டிட்டு இருக்காங்க. கார் திடீர்னு நிலை தடுமாறி ஆற்றுக்குள் விழுது. இப்படி ஆற்றுக்குள் விழற காரை அங்க சுற்றுலா வந்திருந்த சுற்றுலா பயணிகள் பார்த்து அக்கம் பக்க இருக்கிறவங்களை கூப்பிட்டு காப்பாத்த முயற்சி செஞ்சிருக்காங்க. திடீர்னு டிரைவருக்கு ஏற்பட்ட மாரடைப்பால் தான் இந்த விபத்து நடந்தது அப்படின்னு பின்னாடி எடுத்த ஆய்வுல சொல்லப்படுது. இவங்கெல்லாம் ஓடி போய் அந்த நதிக்கரையில பார்க்கும் பொழுது காருடைய டயர் மட்டும்தான் தெரிஞ்சிருக்கு. அதுக்கப்புறம் தீயணைப்பு படையினர், காவல்துறை அதிகாரிகளை அழைத்து அவங்கள மீட்பு பணிகள் செய்து மீட்கிறதுக்காக முயற்சிகள் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த காரை இயக்கி சென்ற டென்சிங் உயிரிழந்த நிலையில மீட்கப்பட்டிருக்காரு. கார் விழுந்த இடத்திலேயே பக்கத்துல இருக்கிற பாறையில திரு கோபிநாத் அவர்கள் அடிபட்ட நிலையில உயிருக்கு போராடிட்டு இருந்திருக்காரு. அவரையும் மீட்டு அருகில் இருந்த மருத்துவமனையில சேர்த்திருக்காங்க. இந்த கோர விபத்து நடந்து கிட்டத்தட்ட 48 மணி நேரம், 2 நாட்கள் கடந்து விட்டது. இப்பொழுது வரைக்கும் திரு சைதை துரைசாமி அவர்களுடைய மகன் வெற்றி துரைசாமி அவர்கள் கிடைக்கவில்லை. அந்த காருக்குள்ளேயும் அவர் இல்ல, பக்கத்துல இருக்கக்கூடிய பாறையிலையும் அவர் இல்ல. அவர் ஆற்றில் அடித்து செல்லப்பட்டாரா அல்லது வேறெங்கேயும் சிக்கி இருக்கிறாரா என்பது இதுவரைக்கும் தெரியப்படவில்லை. இது ஒரு மிகப்பெரிய மாயமாகவே இருக்கிறது. திரு சைதை துரைசாமி அவர்கள் எப்படிப்பட்ட ஒரு மனநிலையில் இருப்பார் என்பதை நம்மால் உணர முடிகிறது. ஆசை ஆசையாக தான் வளர்த்த மகன், ஒரே மகன் காணவில்லை என்ற அந்த தந்தையின் தவிப்பை நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. அதுவும் நல்ல திறமையான அறிவுள்ள பல அறிவாளிகளை உருவாக்கக்கூடிய ஒரு நல்ல மகன் காணவில்லை என்றால் ஒரு தந்தைக்கு எந்த அளவுக்கு மனநிலை இருக்கும் என்பதை உணர முடிகிறது. நாம் அனைவரும் இறைவனை மனமாற பிரார்த்தனை செய்து கொள்வோம். வெற்றி துரைசாமி அவர்கள் எப்படியாவது இறைவனின் பரிபூரண அனுகிரகத்துடன் கிடைக்க வேண்டும் என்று மனமாற பிரார்த்தனை செய்து கொள்வோம். போலீஸ் அதிகாரிகள் இன்னும் 2 நாட்கள் ஆகும் திரு வெற்றி துரைசாமி அவர்களை பற்றிய தகவல் தெரிந்து கொள்வதற்குவே இன்னும் 2 நாட்கள் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. விரைவில் அவர் கிடைக்க வேண்டும், நல்ல ஆரோக்கியத்துடன் நல்ல உடல்நிலையில் அவர் கிடைக்க வேண்டும் என்று மனமாற மனமாற இறைவனை நாம் பிரார்த்தனை செய்து கொள்வோம். நன்றி.